Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிப்ளமோ பாலிடெக்னிக் மாணவர்களுக்கான ஸ்பெஷல் சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் ஜூலை 2025க்கு இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கேண்டிடேட் வந்து எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது ஹால் டிக்கெட்டில் கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய சீஃப் சூப்பர்டென்ட் கையில் சைன் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஹால் டிக்கெட்டாக கூட வேலிட் ஐடி ப்ரூஃப் எடுத்துன்னு போகணும்னு சொல்லியிருக்காங்க. Aadhaar card, voter ID, driving licence, PAN card, bank passbook, அதை போல் ஏதாவது ஒரு வேலிட் ப்ரூஃப் வந்து எடுத்துன்னு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாம் வந்து அந்த கல்லூரியிலே நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. டைம் டேபிள் எப்படி டவுன்லோட் பண்ணுது, ஸோ இது எல்லாமே தமிழில் உங்களுக்கு அழகாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி எக்ஸாம் போகிறவங்க எல்லாருமே கட்டாயம் அதை பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.